வணக்கம், Astro Tamil Leo Channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். அன்பு சொந்தங்களை, இன்றைய ராசி பலன் அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ராசி பலனை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கிரக நிலவரத்தை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். வருட பலன், மாத பலன், டெய்லி ராசி பலன், ஜோதிட சூட்சமங்கள், நட்சத்திர பலன் எல்லாமே இருக்குது நம்ம வீடியோ நம்ம சேனலில். நம்ம சேனலை உங்கள் குடும்ப ஜோதிட சேனலாக நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி பயனடையணும். இப்போ ஸ்ட்ரைட்டாக கிரக நிலவரத்துக்கு போயிடுவோம். குரு பகவான் மிதுன ராசியில் கண்டினியூ பண்ணுறாரு. சந்திரன் கடகத்துக்கு வந்திருக்காரு. கேது சிம்மத்தில் இருக்கிறார். குரு, சுக்கிரன், புதன் நாலு கிரக சேர்க்கை தனுசில் இருக்காங்க. ராகு ராகு பகவான் வந்து கும்பத்திலேயே கண்டினியூ பண்ணுறார். சனி பகவான் அங்கேயே இருப்பார் இந்த வருஷம் ஃபுல்லாக மீனத்தில் இருக்கார். இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம ராசிக்கு போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் உற்சாகமான நாளாக அமையும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்ததை விட பெரிய வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பணப்புழக்கம் சீராக இருக்கும். பழைய கடன்கள் வசூலாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுப செய்திகளும் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு அக்கறை காட்டுவது மிகவும் நல்லது. துணிச்சலுடன் செயல்பட்டால் இந்த நாள் நல்லபடியாக ஒரு வெற்றி நாளாக அமையும். உங்களுக்கு வெற்றிகளை சேர்க்கும் நிறம் அடர் சிவப்பு. என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, நீங்கள் சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையற்ற செலவுகளை குறைத்து பட்ஜெட் போட்டு செலவு செய்வது அவசியம். வெளியூர் பயணங்களின் போது ஆவணங்களை சற்று கவனமாக கையாள்வது மிகவும் முக்கியம். நண்பர்கள் மூலம் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். தொழில் நிமித்தமாக புதிய பேச்சுவார்த்தைகளுக்கான ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலை அமையும். மனம் அமைதி பெறுவதற்கு தியானங்கள் செய்யலாம். இந்த நாள் சிறப்பாக அமைய நீங்கள் அருகிலுள்ள அம்மன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வரவும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் பணவரவு நிறைந்த நாளாக இருக்கும். இந்த நாள் சற்று நிலுவையில் இருந்த காரியங்கள் எல்லாம் சூடு பிடிக்கத் தொடங்கும். உங்கள் பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருப்பதால் உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை பிறக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது இடமாற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாளாக ஆசைப்பட்ட சில விஷயங்கள் இன்று நிலை இனிமையாக நிறைவேறும் என்பதில் ஐயமில்லை. புதிய மின்சார கருவிகள் வாங்குவதற்கு முயற்சி எடுப்பீர்கள். பரிகாரம்: பெருமாளுக்கு துளசி மாலை ஏற்றி வழிபட்டு வர இந்த நாள் சிறப்பாக அமையும். உங்கள் அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
என் அருமை கடக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் சற்று விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் சிறு சிறு மனக்குழப்பங்கள் வரலாம். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். குறிப்பாக கண் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். அலுவலகத்தில் மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. பேச்சில் சற்று நிதானம் சேவை. சிக்கல்களை தவிர்க்க பரிகாரமாக சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்வது அல்லது உங்களுக்கு பிடித்த நிறமான முத்து வெள்ளை நிறத்தை அணிவது மிகவும் சிறப்பை பெயர் கொடுக்கும். என் அருமை சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் நாள். சந்திரன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைவதால் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிகவும் பயனளிக்கும். புதிய வழிகள் பிறக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய வியாபார உத்திகளை கையாளுவீர்கள். கண் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. போதிய ஓய்வு அவசியம். விடாமுயற்சி உங்களின் லட்சியத்தை அடைய உதவும் நாளாக அமையும். இன்று சூரிய பகவான் வழிபாடு மேலும் சிறப்பை கூட்டித் தரும். உங்கள் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. என் அருமை கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த முன்னேற்றகரமான நாளாக அமையும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தடையின்றி முடியும். உடன் பிறந்தவர்கள் மூலம் நல்ல செய்திகள் வரும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீர்கள். உங்களுக்கு மதிப்பும் சமூகத்தில் அதிகரிக்கும். பரிகாரம் மகாவிஷ்ணு வழிபாடு மேலும் சிறப்பை கூட்டித்தரும். உங்கள் அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அருமை துலா ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு கடின உழைப்பால் உயரும் நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகளை உங்களை தேடி வரும். அதை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நிலுவையில் இருந்த சொத்து சிக்கல்கள் சாதகமாக முடியும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு பெரும் பலமாக இருக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் தொழிலில் ஆதாயம் கிடைக்கும். பரிகாரம் மகாலட்சுமி வழிபாடும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அருமை விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் பாக்கியங்கள் தேடி வரும். இன்று ஒரு சிறப்பான நாளாக அமையும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இன்று ஒரு சுப செய்தி வந்து சேரும். ஆன்மீக பயணங்கள் மற்றும் புனித நீராடல் செய்ய வாய்ப்புகள் அதிகம். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் விலகி நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை நிலவும். மாணவர்கள் கல்வியில் முதலிடம் பிடிப்பார்கள். நிலுவையில் இருந்த சட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். பரிகாரம் இன்று உங்களுக்கு ஹனுமான் வழிபாடு மிகவும் ஒரு தைரியத்தையும் நல்ல ஒரு சிறப்பையும் தேடித்தரும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு.
என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்குவதால் ச நடந்து கொண்டிருப்பதால் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மேலும் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. இல்லையென்றால் ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக ஆராய்ந்து அதை செய்ய வேண்டும். சந்திராஷ்டமத்தின் பாதிப்பை குறைக்க சரியான நேரத்தில் இந்த இரண்டு நாளும் உறங்கி தேவையான அளவு தண்ணீர் அருந்தி மூச்சு பயிற்சி செய்வதன் மூலம் சந்திராஷ்டமத்தின் பாதிப்பை கண்டிப்பாக குறைக்க குறைக்க முடியும் என்பது நம்மளுடைய கருத்து. இந்த வாகனத்தில் செல்லும்போது மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மெதுவாக செல்வது நல்லது. மேலும் வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் முக்கியம். சற்று மௌனம் காப்பது மனதிற்கு மிகவும் தெம்பை அளிக்கும். இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பை சேர்க்க நீங்கள் அம்பிகை வழிபாடு செய்வது மிகவும் உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பை தேடித்தரும். ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை நூற்றி எட்டு முறை செய் சொல்லுவதன் மூலம் மனம் அமைதி பெறும். என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு இனிய சுபமான நாள். தடைப்பட்ட திருமண முயற்சிகள் கைகூடும். தொழில் கூட்டாளிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் இரட்டிப்பாக வரும். நீண்ட நாள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திட்ட திட்டங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். பரிகாரம் விநாயக பெருமான் வழிபாடு மிகவும் சிறப்பை தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். என் அருமை கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக அமையும். எதிர்ப்புகள் எல்லாம் தவிடுபடியாகும் நாள். மறைமுக எதிரிகள் சரியாக அடையாளம் கண்டு முறியடிப்பீர்கள். நீண்ட நாள் ஆரோக்கியம் குறைபாடுகள் இன்று நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். பழைய கடன்கள் குறைய வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் நல்ல செல்வாக்கு உயரும். எதிலும் துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். வெற்றி உங்களை வந்து சேரும். பரிகாரம் காக்கைக்கு எள் கலந்த அன்னமிடுவதன் மூலம் உங்கள் சனீஸ்வரனின் தாக்கம் குறைந்து குறையும். உங்கள் அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். என் அருமை மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு புத்திசாலித்தனம் கூடும் நாள். பிள்ளைகளால் பெருமை சேரும். நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒரு பெரிய வாய்ப்புகள் வர வாய்ப்புகள் உண்டு. பணவரவு தடையின்றி வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டு. மனதிலிருந்த தேவையற்ற கவலைகள் மறையும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக நீங்கள் நினைப்பீர்கள். இந்த நாளை மிகவும் வெற்றிகரமாக மாற்றிட, தடைகளை தவிர்த்திட தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகவும் நல்லது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. அதே டைமில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் இருக்க வா மாத பலன், வருட பலன், தினப்பலன் மற்றும் ஜ நட்சத்திர பலன், ஜோதிட சூட்சமங்கள் எல்லாத்தையும் பார்த்து நீங்களும் பயனடைஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.